நீங்க மொய் வைக்கலாமா வேண்டாமா, இந்த கல்யாண பத்திரிக்கையில இருக்க ஒரு வார்த்தையை வச்சு நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். பத்திரிக்கை வாங்கினோன்னு எப்போ எங்கேன்னு மட்டும் பார்க்காம இதையும் நீங்க கவனமா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பத்திரிக்கையில மாப்பிள்ளை பொண்ணு பேருக்கு மேல திருவருட்செல்வன் திருவருட்செல்வின்னு போட்டிருக்கான்னு பாருங்க. இப்படி போட்டிருந்தா இதுதான் எங்க வீட்டுல நடக்கிற ஃபர்ஸ்ட் கல்யாணம்னு அர்த்தம். அதுவே திருநிறைச்செல்வன் திருநிறைச்செல்வின்னு போட்டிருந்தா இதுதான் எங்க வீட்டுல நடக்கிற கடைசி கல்யாணம்னு அர்த்தம். உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்ல, நீங்க இப்ப மொய் வச்சுதான் ஆகணும்னு சொல்லாம சொல்றாங்க. பத்திரிக்கையில ஏகபுத்திரன் ஏகபுத்திரின்னு போட்டிருந்ததுன்னா எங்க வீட்டுல இது ஒரே கல்யாணம் தான், இதுக்கப்புறம் எங்க பசங்க இல்லைன்னு அர்த்தம். அதனால அடுத்த கல்யாணத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணாதீங்க, இந்த கல்யாணத்திலே மொய் வச்சிருங்கன்னு சொல்லாம சொல்றாங்க. அடுத்தது யாராவது கல்யாண பத்திரிக்கை கொடுத்தாங்கன்னா எல்லாரோட கண்ணும் இனிமே அங்கேதான் போகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கல்யாணத்தை பத்தி தெரியாத விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நட்சத்திரா வெட்டிங்கை ஃபாலோ பண்ணுங்க.